முதல்வர் அண்ணன் எடப்பாடி அண்ணன் அறிவுறுத்தலின் பேரிலும், தமிழ்நாடு துணை முதல்வர் OPS அண்ணன் அறிவுறுத்தலின் பேரிலும் நாங்கள் களப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் திருப்பாலை பகுதியில் டோர் பை டோரா சுவர் விளம்பரமும் வீடு வீடாக மக்கள் இடத்துல ஓட்டு சேகரித்து கொண்டிருக்கிறோம். எங்களை ஊக்கப்படுத்தி கொண்டு எங்களுடைய மாவட்ட செயலர் ராஜேந்திரப்பா ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். எங்களுக்கு மதுரை நகர் மாவட்ட செயலர் செல்லூர் ராசு அண்ணன் கூட்டுறவுத்துறை மந்திரி அவர்களும், RP Udhayakumar மந்திரி அவர்களும், அண்ணன் ராஜன் செல்லப்பா அண்ணன் அவர்களும் 3 பேரும் எங்களுக்கு ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கு 3 பேர் தலைமையிலே மதுரை மாவட்டத்திலே நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம் என்று சொல்லி முழு எம்எல்ஏயும் பிடிப்போம், 10 எம்எல்ஏயும் நாங்கள் கைப்பற்றுவோம்னு சொல்லி 2021 10 எம்எல்ஏ மதுரை மாவட்டத்தில் கைப்பற்றுவோம்னு சொல்லி உறுதியாக செய்வோம் என்று சொல்லி 3 முறை நாங்கள் தொடர்ந்து அம்மா தலைமை அம்மா ஆட்சியில் 3 முறை செய்வோம் என்று சொல்லி தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ராமநாதன்.